Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம்ம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி எட்டு டு பத்து ஜனவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, விஜய் டாக்டர்கிட்ட வெண்ணிலாவை மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் இருந்து ரொம்ப வேகமாக அவங்க ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரி மாற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்து வெண்ணிலாவை நான் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறதுனால என்னோட ஒய்ஃப் அதாவது காவேரி வந்து சஃபர் ஆகுறாங்க, அதனால் ரொம்ப மன கஷ்டப்படுறாங்க, அதை என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஆனால் பார்த்தா டாக்டர் பேசினதுக்கப்புறம் மறுபடியும் வெண்ணிலாவை விஜய் வந்து வீட்டுக்கே தான் கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால தான் தாத்தா பார்த்துட்டு நீ வந்து வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணிட்டு வருவேன்னு நினச்சேன், ஆனால் மறுபடியும் வெண்ணிலாவை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு பேசும்போது, இதே மாதிரி வெண்ணிலாவோட ஃப்ரெண்டு இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரி நான் காவேரியோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி நடந்திருந்து அவங்கள இந்த மாதிரி கூப்பிட்டு வந்து வச்சு காவேரி ட்ரீட்மெண்ட் பார்த்தா அதை உன்னால் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியுமான்னு கேள்வி கேட்டுறாங்க. அந்த கேள்விக்கு விஜய் கிட்ட பதில் இல்லாமல் அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. கண்டிப்பாக விஜய் பண்ணுறது ரொம்ப பெரிய ஒரு தப்பு தான். அதனால தான் காவேரியால் எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே அவங்களுக்குள்ளாரே அழுதுகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.